அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் மிக முக்கியமான டாபிக் தான் இந்த RIGHT TO EXPOITATION, சுரண்டலுக்கு எதிரான உரிமை. சிறு வினாக்கள் அடிக்கடிக்கு கேட்டுக்கிட்டே இருக்காங்க, what is exploitation அப்படின்ற மாதிரி. அப்போ நீங்கள் எழுதக்கூடிய ஆன்சர் இதுதான். ஆர்டிக்கல் 23 and 24 base பண்ணி நீங்கள் எழுத போகிறீங்க. What is எக்ஸ்ப்ளாய்டேஷன்னா என்ன அப்படின்றது தெரிஞ்சிட்டா போதும். That means சுரண்டல்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சிட்டா போதும். ரொம்ப சிம்பிள். டே பை டே நம்ம எல்லாத்தையும் கேள்விப்பட்டுட்ருக்கோம். நிறைய திரைப்படங்களில் இதை நம்ம பார்த்துட்டு தான் வரோம். ஒரு தனி மனிதனுடைய உழைப்பையோ அல்லது ஒரு சமூகத்தினுடைய உழைப்பையோ யாருன்னா ஒருத்தர் ஏமாற்றி வஞ்சித்து அவர்களை அடைச்சி வச்சு அவர்களுடைய உழைப்பை திருடிட்டாருன்னா அவர் அந்த இடத்துல சுரண்டல் நடந்துட்டுருக்குன்னு அர்த்தம். ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கு அட்மிஷனுக்காக போகுது. அந்த அட்மிஷன் கொடுக்காம அந்த தலைமை ஆசிரியர் மறுத்தார்னா அந்த குழந்தையின் படிப்பு இந்த இடத்துல சுரண்டப்பட்டிருக்குன்னு அர்த்தம். ஒரு குழந்தைய, அதாவது 14 வயதிற்கு உட்பட்ட ஒரு குழந்தைய ஒருத்தர் வேலை வாங்கி அதன் மூலியமா ஆதாயம் அடைகிறாருன்னா இந்த இடத்துல இந்த குழந்தையினுடைய உரிமை சுரண்டப்படுதுன்னு அர்த்தம். உரிமை, உழைப்பு எல்லாமே சுரண்டப்பட்டுச்சுன்னு அர்த்தம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சுரண்டலுக்கு சில எடுத்துக்காட்டுகளாக நம்ம பார்க்கணும். இதை நீங்கள் இல்லுஸ்ட்ரேஷனாக நீங்கள் ஃப்ரேம் பண்ணி உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் நீங்கள் எழுதலாம். நீங்கள் சரி, சுரண்டல்னா என்னன்றதை இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்த்துடலாமே. சுரண்டலுக்கு எதிரான உரிமை என்பது ஒரு மனிதனுக்கு தெரிந்தோ அல்லது தெரியாமலோ, ஒரு 14 வயசு குழந்தைக்கு வாடா நான் சாப்பாடு வாங்கி தரேன் நீ இந்த வேலையை செய்டான்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு சாப்பாடு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அது பசியில் இருக்குது, வேலையை பற்றின நேச்சுரலாக தெரியாது. அது அபாயகரமான வேலையாக, அந்த வேலைக்கு எவ்வளோ ஊதியம் வாங்கணும் எதுவுமே அதுக்கு தெரியாது. ஆனால் ஒரு சாப்பாட்டுக்காக பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை அந்த வேலையை செஞ்சு அதன் பிறகு சாப்பாடு கொடுப்பாங்க கொடுக்க மாட்டாங்கன்ற விவகாரம்லாம் ரெண்டாவது விஷயம். கொடுத்தாலும் அது சுரண்டல் தான். ஏன்னா சரியான ஊதியம் கிடையாது. முதல்ல குழந்தைய வேலை வாங்கக்கூடாது, அதுவே ஒரு வகையான சுரண்டல். அதன் பிறகு ஆசை காட்டி ஏமாத்துறதுன்றது ஒரு சுரண்டல். இப்படி சுரண்டல் போய்க்கிட்டே இருக்கும். தெரிந்தோ அல்லது தெரியாமலோ அவர்களுடைய உழைப்பு ஊதிய பிடித்தம் பார்த்தீங்கன்னா ஊதியத்தை பிடிச்சுப்பாங்க. 100 ரூபாய் கொடுக்க வேண்டிய இடத்துல வெறும் 50 ரூபாய் தான் கொடுப்பாங்க. 50 ரூபாய் கேட்டிங்கன்னா நீங்கள் கடன் வாங்கிட்டீங்க, அதற்கு உண்டானது கணக்கு சரியாக போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி 50 வருஷமா 10 வருஷமா கழிச்சிட்டு வருவாங்க. ஊதியம் தராமை, ஊதியமே கொடுக்காம கூட ஒரு சில இடங்கள்ல வேலை வாங்குவாங்க. கல்வி மறுக்கப்படுவது. ஒரு இடத்துல ஒரு குழந்தை ஒரு சமூகமாக வேலை செய்கிற இடத்துல ஒரு 14 வயசுக்குள்பட்ட குழந்தை இருக்குதுன்னா அந்த குழந்தைய கண்டிப்பாக ஸ்கூலுக்கு அனுப்பணும். அவருடைய கடமை அது. யார் வேலை வாங்குறாரோ அவருடைய கடமை. அந்த கடமையை மீறி அந்த குழந்தையும் வேலை வாங்கி அதன் மூலியமாக பிழைப்பு நடத்துகிறவங்க நிறைய பேர் இருந்தாங்க, இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சுரண்டி பிழைப்பவர்கள்.
மேலும் அவர்களுடைய சுதந்திரம் மறுக்கப்படுவது. அவர்களுக்கு சுதந்திரம் அந்த இடத்துல இருக்காது. ஜஸ்ட் ஒரு கேம்பஸ்குள்ளே இருப்பாங்க. That means ஒரு காம்பவுண்ட் மாதிரி இருக்கும், அது காவலாளிகள் இருப்பாங்க. அவங்கள வெளியே போகாத பார்த்துப்பாங்க. அவங்க பாட்டுக்கு வேலை செய்யணும், சாப்பிட்ணும், சமைக்கணும். இந்த மாதிரியான நிறைய திரைப்படத்தை பார்த்து தான் பேசிகிட்டு இருக்கேன் நான். பெருசாக நான் ஒன்றும் நேரில் போய் பார்க்கல. ஸோ அதோடைய ஆதங்கத்தால் பேசிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரியான கான்செப்ட் தான். அதாவது மிகச் சரியாக கூற வேண்டுமானால் ஒருவரை சுரண்டி மற்றொருவர் பிழைப்பது சுரண்டல் ஆகும். போதுமா? இதை வச்சு நீங்கள் ஒரு இல்லுஸ்ட்ரேஷன் ஃப்ரேம் பண்ணலாம், ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கலாம், ஒரு பிக் கொஸ்டினில் எதனா இடத்துல ரைட்ஸு வைலேட் ஆகும்போது அந்த இடத்துல எழுதலாம். இவ்வளோ விஷயத்தை நீங்கள் எழுதலாம். சரி, ஆர்டிகல் 23 அண்ட் 24 ரெண்டுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சொல்லுது. ஆர்டிகல் 23 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹியூமன் டிராஃபிக்கிங், அதாவது மனிதர்களை கடத்தி அதன் மூலமாக பிழைப்பை நடத்துவது, அது தடை செய்யப்பட்டுள்ளது. ப்ராஹிபிஷன் ஆஃப் எக்ஸ்ப்ளாய்டேஷன், தடை செய்யப்பட்டுள்ள சுரண்டல்கள். ஒரு கடத்தல் பார்த்தீங்கன்னா சுரண்டப்பட்டுள்ளது. வேலைக்கு கட்டாயப்படுத்துதல், ஃபோர்ஸ்டு லேபர், வேலையை கட்டாயப்படுத்தி வாங்கக்கூடாது, அவர்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி வேலையை வாங்கக்கூடாது. இன்னைக்குள்ள நீ முடிக்கலைன்னா உன் குடும்பத்தையே நான் காலி பண்ணிவிடுவேன்டா அப்படின்னு ஒரு வேலையை வாங்கக்கூடாது. இன்னைக்குள்ள நீ முடிக்கலைன்னா உனக்கு சம்பளமே நான் கொடுக்க மாட்டேன்டா அப்படின்னு மிரட்டி வேலை வாங்கக்கூடாது. அதே போல் கடத்தப்பட்ட நபர்களை பிச்சைக்காரர்களாக மாற்றக்கூடாது, மாற்றி அதன் மூலியமா பிழைப்பு நடத்தக்கூடாது. அதன் பிறகு பாண்டட் லேபராக வச்சுட்டு இருக்கக்கூடாது. ஒரு கூட்டம் கூட்டமாக லேபர்ஸை வச்சுக்கிட்டு அடைச்சிட்டு அவர்களிடம் அவர்களுடைய ஊதியத்தை திருடி சாப்பிட்டுட்டு பிழைப்பு நடத்தக்கூடாது. இதெல்லாம் தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லுது ஆர்டிகல் 23. 24 என்ன சொல்லுதுன்னா, ஸ்பெஷலாக சைல்டுக்கு சொல்கிறாங்க, குழந்தைகள் வேலை செய்ய தடை. முடிஞ்சு போச்சு மேட்ரு. அதாவதுங்க, இந்த கொஸ்டின் கேட்டுட்டா நீங்கள் என்ன வேணாலும் எழுதுங்க, ஏன்னா எல்லாமே ஆன்சர்ஸ் தான். ஆனால் நீங்கள் எழுத வேண்டிய மிக முக்கியமான ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டிகல் 23யும் 24ஐயும் மட்டும் எழுதிட்டீங்கன்னா போதும். ஆர்டிகல் 23 பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு, ஆர்டிகல் 24 பார்த்தீங்கன்னா சைல்டுக்கு. That means below 14க்கு ஆர்டிகல் 24 ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கேயும் 4 இருக்குது, அங்கேயும் 4 இருக்குது, இங்கே 1 இருக்குது, அங்கே 2 இருக்குது, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எதனா ஒன்று ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், நீங்கள் எழுதுறது எல்லாமே ஆன்சர்ஸ் தான். சரி, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரைட், இப்போ ரெண்டு கேஸ் ஸ்டடியை பார்த்தா இந்த டாப்பிக்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். People's Union for Democratic Rights versus Union of India. இந்த கேஸ் ஸ்டடியில் என்ன சொல்ல வராங்கன்னா, சம் ஒர்க்கர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏஷியன் ஸ்போர்ட்ஸுக்காக ஒரு வளாகத்தில் வேலை செய்கிறாங்க. அந்த வளாகத்தில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு மரியாதை யாரும் சரியாக கொடுக்கல, ஃபர்ஸ்ட் ஒன்று. செகண்ட் ஒன்று, அவர்களுக்கு சொல்லப்பட்ட ஊதியமும் கொடுக்கல. அவர்கள் கேட்டு பார்க்குறாங்க, ஆனால் தர மறுக்குது அந்த விளையாட்டு கமிட்டி. என்ன பண்ணுறாங்க அவங்க? ஆனரபிள் கோர்ட்டு கிட்ட போய் முறையிடுறாங்க. ஆனரபிள் கோர்ட்டு தீர விசாரித்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்டிக்கல் 23 படி இவர்களை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணுறீங்க, ஃபோர்ஸ்டு லேபராக வச்சுருக்கீங்க, ஃபர்ஸ்ட் ஒன். செகண்ட் ஒன்று, இவர்கள் பாண்டட் லேபராக உங்ககிட்ட இருக்கிற மாதிரி நீங்கள் ட்ரீட் பண்ணுறீங்க, செகண்ட் ஒன்று. இந்த மாதிரியான விஷயத்தால அவர்களுடைய ஊதியத்தையும் நீங்கள் குறைக்கிறீங்க. அவர்களுடைய நியாயமான ஊதியத்தை உங்களால் கொடுக்க முடியாத பட்சத்தில் கட்டாயப்படுத்தப்பட்டதாகத்தான் அர்த்தமாக நாங்கள் புரிஞ்சிக்க முடியும். அதனால் அதன் அடிப்படையில் ஆர்டிகல் 23 படி நீங்கள் செய்த வேலை எல்லாமே ப்ராஹிபிஷன், that means தடை செய்யப்பட்டுள்ளது. அதனால் இந்த வழக்கிற்கு உண்டான அந்த நீதி, அதாவது அவர்களுக்கு உண்டான அந்த எல்லா விஷயத்தையும் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தீர்ப்பை வழங்குறாங்க இந்த People's Union Democratic Rights versus Union of இந்தியாவில். செகண்ட் கேஸ் ஸ்டடியில் பார்த்தீங்கன்னா Bandhua Mukti Morcha versus Union of India அப்படின்ற ஒரு கேஸ் ஸ்டடியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் நிறைய பேரை பாண்டட் லேபராக வச்சுட்டு இருக்காங்க. பாண்டட் லேபர்னா ஒரு குழு குழுவாக வேலை செய்வாங்க, செங்கல் சூளையிலேயோ அல்லது இந்த கல் குவாரி கல் உடைக்கும் இடத்துலையோ செய்வாங்க. இக்காலகட்டத்தில் கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு, சந்தோஷம்தான். ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தில் 80ஸ்க்கு முன்னாடிலாம் நிறைய இருந்த விஷயம். ஏன்னா சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டம் அந்த காலகட்டத்தில். சாப்பாடு யாருன்னா போட்டால் போதும் வேலை செஞ்சுருவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட். ஸோ அக்காலகட்டத்தில் நிறைய இருந்துச்சு. அவர்களுடைய உழைப்பை சுரண்டி அவர்கள் பெரிய பணக்காரர்களாக மாறிட்டாங்க. சரி, ஓகே, ரைட்டு. ஸோ பாண்டட் லேபராக அடிமைப்படுத்தப்பட்ட இந்த கான்செப்டில் என்ன சொல்ல வருது ஆனரபிள் கோர்ட்னு பார்த்தீங்கன்னா, பாண்டட் லேபர்களை வேலைக்கு கட்டாயப்படுத்துவது ஆர்டிகல் 23 வைலேட் பண்ணுற மாதிரி. அதனால அரசாங்கம் யாருக்கு உத்தரவிடுறாங்க? அரசாங்கத்துக்கு உத்தரவிடுறாங்க. அரசாங்கம் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரியான இடங்களை கண்டுபிடித்து அந்த இடங்களை அழித்து அந்த பாண்டட் லேபர்களை காப்பாற்றணும், அவருக்கு உண்டான உரிமையை மீட்டு தரணும் அப்படின்ற மாதிரி Bandhua Mukti Morcha versus Union of India அப்படின்ற கேஸ் ஸ்டடியில் மிக தெளிவான ஒரு கேஸ் ஸ்டடியை பிறப்பிச்சிடுறாங்க. உங்கள் வீட்டாண்ட யாருன்னா இந்த மாதிரி பாண்டட் லேபர்ஸ் இருந்தாங்கன்னா, யாருன்னா அடிமைப்பட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு கேஸ் ஸ்டடி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு ரிட்டு போட்டு நீங்கள் அவர்களை மீட்டுடலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டோட இந்த வீடியோவை நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ஆர்டிகல் 23க்கு பார்த்தீங்கன்னா ஒரு case study, article 24 special for child, நான் 14 வயதிற்கு உட்பட்ட நபர்களுக்கு மட்டும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ் என்ற ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்குது. 14 வயதுக்கு மேற்பட்டவர்களை தான் எடுப்பாங்க ஒரு தொழிற்சாலையில். அப்படி எடுத்தாலும் அவர்களுக்கு மென்மையான வேலைகளை தான் கொடுக்கணும், வேலையை சொல்லித்தர மாதிரியான வேலைகளாக இருக்கணும். அப்ரண்டிஸ் ஆக்டின் 1961 பிரகாரம் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற வேலை அபாயகரமானதாக இருக்கக்கூடாது அப்படின்றத உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் எழுதிட்டு உங்களுடைய ஆன்சர் ஷீட்டை நீங்கள் க்ளோஸ் பண்ணுங்கள். ஆர்டிகல் 23, ஆர்டிகல் 24 எழுதிட்டு நீங்கள் எழுதுறது எல்லாமே ஆன்சர் தான். எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஏன்னா நீங்களும் ஒரு விதத்தில் யாருக்கிட்டனா சுரண்டப்பட்டிருப்பீங்கன்ற ஒரு விஷயத்தோடு இந்த வீடியோவை நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.